S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான கன்று மாடுகள் இன்றைக்கி கன்று இணைச்சிங்க. இந்த இரண்டு கன்று மாடுகளும் என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, எப்போ கன்று இணைச்சி எத்தனை பல்லில் இருக்குது, இதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு ஆறு பல் இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு சுமார் ஒரு மணி நேரம் முன்னாடி தான் மாடு கண்ணு இணைச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு அழகான செம்புத்து சட்டையில் ஒரு செவலை சட்டை, இப்படி எது வேணாலும் சொல்லிக்கிற அளவுக்கு மாட்டோட கலர் இருக்குங்க. ஒரு அற்புதமான கலர்ஃபுல்லான ஒரு மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இரண்டாம் ஈத்து கன்று மாடு, மாடு அழகிய கிடாரி கன்று இருக்குங்க. நல்ல ஒரு தரமான மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கு. நல்ல உயரம், நல்ல நீள நெட்டில் இருக்குங்க. மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு பதினைந்து லிட்டர் கறவை திறன் கேரண்டியோட மாட்டை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல உயரமான மாடாக இருக்குது, நல்ல குவாலிட்டியில் மாடு அமைஞ்சிருக்குன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. நீங்கள் சேனல் பார்த்து மாடு எடுக்கிறீங்கன்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். இதுதான் நம்ம வந்து எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு வரோம். மாடு வீடியோவில் பார்க்க நல்ல குவாலிட்டியில் இருக்குது. மாடு கிடாரி கன்று இருக்குன்றது பாசிட்டிவாக பார்த்துக்கலாம். வெறும் ஆறு பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு அருமையான ஒரு கிடாரி கன்றோடு சற்று முன், அதாவது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கண்ணு இன மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பதினைந்து லிட்டர் கறவை கேரண்டி சொல்கிறோம், பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலிருந்தே விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. ஜோடி மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு மாடு வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஜோடியாக வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வாடகைக்கு தாராளமாக மிச்சம் பிடிக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தொம்போதாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்னொரு மாடு இருக்குது, அதோட டீட்டெயிலும் பாருங்கள். கண்டிப்பாக இரண்டு மாடும் உங்களுக்கு பிடிக்கும். நல்ல ரீசனபிள் ப்ரைஸில் அடுத்த மாடும் விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ ரெண்டு மாடும் ஜோடியாகவே எடுத்துக்கலாம். வாங்க அந்த மாட்டோட டீட்டெயிலாக பார்க்கலாம். இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நல்ல ப்ரீடில் அருமையான ஜெஸ்ஸி மொட்டை மாடுங்க. நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடு, செவலை சட்டை மாடு, மொட்டையில் அருமையான முகலட்சணத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துங்க. ரொம்ப சுமாரான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது ரொம்ப கம்மியான விலை அப்படின்ற அளவுக்கு மாடு நல்ல அருமையான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க.
இதுவும் இரண்டாம் ஈத்து கன்று மாடு. இந்த மாடு அழகிய காலக்கன்றுன்றீங்க. இந்த இரண்டு மாடுகளுமே ஒரு பத்து நிமிஷம் முன்ன பின்ன தான் கண்ணு இணைச்சு அப்படின்றாங்க. நம்மளோட பண்ணையில் இந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ரெண்டு மாடுமே ஒரு பத்து நிமிஷம் முன்ன பின்ன கண்ணு இணைச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு நல்ல குவாலிட்டியில் இருக்குது, நல்ல நீல நெட்டில் இருக்குது, அருமையான முகலட்சணத்தில் இருக்குங்க. ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். காம்புக்கான ஸ்பேஸ் பார்க்கலாம். நாலுமே பூ காம்புகள் தான், நல்ல வளமான காம்புகளாக இருக்குது. கறவைக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். மாடு ரொம்ப பொறுமையான குணம் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மொதல் மாடு கிடாரி கன்று இருக்குன்னா இரண்டாவது மாடு காலக்கன்றுங்க. தாயை போல் ஒரு அருமையான காலக்கன்றுன்னு இருக்கு. நல்ல பொறுமையான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு. பதிமூணு லிட்டர் கறவை திறனில் நல்ல மாடு பார்க்குறீங்க, ரீசனபிள் ப்ரைஸில் பார்க்குறீங்கன்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பொதுவே ஜோடி மாடுகள் போடுறதுக்கான காரணம் லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு ஐயாயிரம் ஒரு மிச்சம் படிக்கிறதுக்காகவே ஜோடி மாடுகள் நம்ம போடலாங்க. மடி அமைப்பாருங்க, ஒரே ஷேப்பில் என்னமா எடுத்திருக்கு அப்படின்றத. மாடும் நல்ல குவாலிட்டி குறை இல்லாமல் இருக்குது. இந்த மாடு சுழி சுத்தம் தான். முதல்ல பார்த்த மாடு சுழி சுத்தம் தான். ரெண்டு மாடுமே மிஷின் கறவை, கை கறவை எல்லாத்துக்குமே உகந்ததாக இருக்குங்க. கலரும் நல்ல கலர் பேட்சுங்க. அருமையான முகலட்சணம், மொட்டை டைப் மாடு இது, அது கொம்பு மாடு, அருமையான கலர் மாடு. ரெண்டு மாட்டோட உடல் அமைப்பு நல்லா தரமாகவே இருக்குது, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. முத மாடு ஆறு பல்லுனா இரண்டாவது மாடு ஆறு பல்லுலேருந்து கடைப்பல் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஆனால் ரெண்டு மாடுமே இரண்டாம் ஈத்துக்கு கண்ணு இன மாடுகள் தாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் நாற்பத்தி ஒம்போதாயிரம் ரூபா மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை கூட்டி குறைச்சே தரலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு பிடிச்சிருந்தாலோ நேரில் போய் பார்த்தோ இல்லை வீடியோ காலில் பார்த்தோ ஃபர்தராக வீடியோ கால் காட்டியும் நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே நல்ல தரமான குவாலிட்டிலேயே பொறுப்பான குணமான மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நம்ம சொல்கிற விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சூப்பர் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் ச சந்தோஷமாக இருக்கும். நன்றி.